ஒருவருக்கு ஏழரை சனி நடப்பவர்கள், அர்த்தாஷ்டம சனி நடப்பவர்கள், அஷ்டம சனி நடப்பவர்கள், கண்டகச்சனி நடப்பவர்கள், மாரகச்சனி நடப்பவர்கள், இவர்கள் மட்டும் திருநள்ளாறில் வீற்றிருக்கும் சனீஸ்வரனையும் தர்பா தர்பாரண்யேஸ்வரரையும் வணங்க வேண்டும். அதையன்றி நான் வேளாங்கண்ணி போனேன், நான் நாகப்பட்டினம் போனேன், போயிட்டு சனீஸ்வரனை போய் நானும் பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னு யாரும் போகக்கூடாது. இதற்கான சாஸ்திரமும் உண்டு, அதற்கான ஆழமான பதிவும் உண்டு. இந்த சிறிய பதிவில் சொல்ல முடியாது. இருந்தாலும் இந்த மாதிரி பதிவு நடக்கிறவங்க போய் வேணால் நீங்கள் வணங்கிட்டு வரலாம். அதிலும் முக்கியமாக அந்த குளத்தில் வந்து துணியை விடக்கூடாது. எல்லாரும் சொல்லுவாங்க குளத்தில் துணியை விடணுன்ட்டு. அந்த துள குளத்தில் துணியை விடக்கூடாது. குளத்தின் கரை மீது தண்ணியில் விடக்கூடாது துணியை. நம்ம குளத்தில் குளிச்சுட்டு தண்ணியில் விடக்கூடாது துணியை. நம்ம வந்து கரையில் தான் துணியை வந்து விடணும். தண்ணியில் விட்டோம்னா அதுவே பெரிய தோஷமாகுங்கிறாங்க. அதனால் இந்த மாதிரி தோஷங்கள் உள்ளவர்கள் அவசியம் போய் வணங்கிட்டு வாங்க. எனக்கு தோஷமே இல்லை, நான் போய் சும்மா சாமியை கும்பிட்டு வரேன்ட்டு போனீங்கன்னா அது நல்லதல்ல, நல்லதல்ல. மீண்டும் மீண்டும் உங்களுக்கு வந்து அது ட்ரபிள் கொடுத்துக்கிட்டே இருப்பார். அவ்வளோ ஒரு மகா பெரியவர் அவர். அதனால் தொடர்ந்து அவங்கள இன்னல் இல்லாமல் உங்களுக்கு அந்த மாதிரி பிடிச்சிருந்துச்சுன்னா ஏழரையோ அஷ்டமச்சனியோ அஷ்டமத்தச்சனியோ அஷ்டம அஷ்டமச்சனியோ கண்டகச்சனியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் அவரை போய் வணங்கிட்டு வாங்க. வணங்குறது மட்டும் இல்லை, அந்த கோயிலில் அன்னதானம் வழங்குறது தான் மிக மிக முக்கியம். அங்கே வந்து போனோமா வந்தோமானெல்லாம் சனீஸ்வரன்ட்ட போய் போனோமோ வந்தோமெல்லாம் வரக்கூடாது. குறைந்தபட்சம் இரண்டு மணி நேரம் அந்த ஆலயத்தில் அமர்ந்திருக்க வேண்டும். அங்கே இருக்கிற சிவனையும் அம்பாளையும் வணங்கிட்டு.